என்ன நடந்தாலும் தளராத மனம் கொண்டு இலக்கை நோக்கி பயணிக்கும் கும்பராசிக்காரர்களே, உங்களுக்கு வரும் 2026 எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல 2026 ஆரம்பத்தில் கிரகநிலை எப்படி இருக்குன்னு நம்ம கொஞ்சம் பார்த்துடலாம். உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் 2ல், அதாவது மீனத்தில் உட்காந்துருக்காரு. 5ல் குரு பகவான் உட்காந்துருக்காரு. ராசியிலேயே ராகுவும் 7ல் கேதுவும் உட்காந்துருக்காங்க. இவங்கெல்லாம் வருடக்கோள்கள் அப்படிங்கிறதுனால இந்த கிரகங்களை மனதில் வைத்தே கோச்சார பலன்கள் சொல்லப்படுகின்றன. ஏறக்குறைய நீங்கள் சிரமங்களிலிருந்து வெளி வந்துட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்லேருந்து சீக்கிரம் வெளியில் வந்துடுவீங்க நண்பர்களே. குரு பகவான் 5வது ஸ்தானத்தில் உட்காந்து, அது அவருக்கு ஸ்தான பலம் இல்லைங்களா, அங்கே இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதனால் ராசியில் இருந்து ராகு கொடுக்குற கெடுதல்கள் கொஞ்சம் குறையும். எப்போவுமே ராகு ராசியிலேயோ இல்லை 5ஆம் இடத்துலையோ சஞ்சரிக்கும் போது பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரியாத மனக்குழப்பங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்மளை சுற்றி எல்லாமே தப்பாக நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். சக மனிதர்களை நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். அதுக்கு காரணம் இருக்குது நண்பர்களே. இதுக்கு முன்னாடி ராகு 2லையும் கேது 8லையும் இருந்து பலன் கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்போவுமே ராகு கேது பார்த்தீங்கன்னா மாய கிரகங்கள். அவங்க ராசிக்கு 1 7ல் இருந்தாலும் சரி, 2 8ல் இருந்தாலும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிற ஆட்கள்கிட்ட அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகணும். எல்லாருமே ஏதோ ஒரு ஆதாயத்தோடவே பழகுவாங்க நம்மக்கிட்ட. நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இல்லைன்னா எதுலையாவது சிக்க வச்சுருவாங்க நண்பர்களே, கொஞ்சம் கவனம். ஆனால் குரு பகவான் இப்போது 5ல் இருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால ராகுவனால் ஏற்படுற தீய பலன்கள் கொஞ்சம் குறையும். அதுவும் இல்லாமல் குரு இப்போது அஞ்சாம் பார்வையாக 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அதனால் தகப்பனார் வழியில் இருந்த பிரச்சனைகள், தகப்பனாருக்கு உடல்நல குறைவு இருந்தால் அது சரியாகிறது, இதெல்லாம் நடக்கும். அதுபோக 5ல் இருக்கிற குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. என்னதான் 2ல் சனி அமர்ந்து தனவரவில் இடைஞ்சல் கொடுத்துட்டு இருந்தாலும் 11 பார்க்குற குருவினால அந்த சிரமங்கள் படிப்படியாக குறையும். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2026 குரு பகவான் 2 ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதாவது ஜூன் முதல் வாரத்தில் கடகத்துக்கு வந்து உச்சமாகிறாரு. அதுக்கப்புறம் அக்டோபர் கடைசி வாரத்தில் சிம்மத்துக்கு போய் அங்கே இருக்கிற கேதுவோடு இணைகிறார். அப்போ இந்த 3 இடங்களுமே மிதுனம், கடகம், சிம்மம் 3 இடத்துலையுமே குரு இருக்கிறது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதுக்கு பதிலாக நல்ல பலன்களை தான் உங்களுக்கு தரும். எப்படின்னா, இப்போ மிதுனத்தில் இருக்கிற குரு உங்கள் ராசியில் இருக்கிற ராகுவை பார்த்து ராகுவோட கெடுபலன்களை கட்டுப்படுத்துறாரு. அதே போல் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் கடகத்துக்கு வந்து உச்சமாகிற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ல் சனி இருக்கார் இல்லைங்களா, அவரை பார்த்து சனியோட செயல்பாடுகளை கண்ட்ரோல் பண்ணுவார். அப்போது தேவையில்லாத விரயங்கள், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் சுமூகமான தீர்வுகள் வரும். 6ல் குரு உச்சமானாலும் லாபாதிபதி இல்லைங்களா, அதனால் நீங்கள் பேங்க் லோனு, ஏதோ ஒரு வகையில் கடனை கொடுத்த தொகை, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். அக்டோபர் மாதம் சிம்மத்துக்கு போன குரு கேதுவோட சேர்ந்து உங்கள் ராசி பார்க்குறார். அதனால் பெருசாக கெடுபலன்கள் எதுவுமே நடக்காதுங்க, நல்ல பலன்கள் தான்.
80% நடக்கும். உங்கள் ராசிக்கு சனி விராதிபதி வர்றதுனால குடும்ப செலவுகள் கொஞ்சம் அதிகம் பண்ண வைப்பாருங்க. ஆனால் சனி, ராகு, கேது இவங்க எல்லாமே ஓரளவு குருவோட பார்வையில் குருவோட தொடர்பில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. உங்களுக்கு புதன் வந்து 5ஆம் அதிபதியாக வர்றாரு. நல்ல புத்திசாலித்தனம், தெளிவான சிந்தனை இதெல்லாம் இருக்கும். ஆனால் அவரே 8க்கு அதிபதியாக வர்றதுனால பல நேரத்தில் நம்ம பிள்ளையார் பிடிக்க போக அது வேற என்னவோ மாறிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதையாகவே நடந்துகிட்ருக்கும். இன்னொன்று, இந்த வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல நிற்கிறாங்க குரு பார்வையோட. அதனால் வருட ஆரம்பம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. கலைகள் சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்க, கட்டுமான தொழில் இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸு, விளையாட்டுத்துறை, இப்படி எதில் இருந்தாலும் வருட ஆரம்பம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சனி பகவான் உங்கள் ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால ஒரு விஷயத்தை உள் வாங்கிக்கிறதுல கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் வாங்கினதை தக்க வச்சுக்கிற திறமை உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி மனசில் என்ன பட்டுச்சோ அதை வந்து தயக்கம் இல்லாமல் சொல்கிற தைரியம் உங்ககிட்ட இருக்குது. சமூக சேவையிலேயும் ஆர்வம் இருக்கும். அதுபோக இந்த கட்ட பஞ்சாயத்து செய்கிறாங்க இல்லைங்களா, அவர்கள் நிறைய பேர் கும்பராசி சேர்ந்தவங்களா இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரே விஷயம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது, உங்கள் ராசியில் அவிட்டம், சதயம், பூரட்டாதின்னு 3 நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா. அப்போது பருவ வயசில் இல்லை இந்த ஸ்கூல் படிக்கிற வயசுலேயோ ராகு தசை நடந்துச்சுன்னா பிள்ளைங்களுக்கு ராகு தசை நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துலேருந்து ராகு நல்ல இடத்துலேருந்து தசை நடத்தினா பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் வராது. ஆனால் வாலிப வயசில் பருவ வயசில் வர ராகு கொஞ்சம் தடுமாற்றங்களை உருவாக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கும்பராசி பிள்ளைகளை உடைய பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் இதை கவனிச்சுக்கோங்க. என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கும்பராசிக்கு ஒரு தடையாக வர்றதே இந்த ராகு தசை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கப்புறம் வர குரு தசை, சனி தசை, புதன் தசை இது எல்லாமே கண்டிப்பாக பாசிட்டிவாக தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ நடக்கிற கோச்சாரம் மட்டும்தான், அதாவது இப்போன்னு இல்லை, கடந்த 2 வருஷமாக சனி பகவான் ராகுனால ஏற்பட்ட பிரச்சனைகளால் கொஞ்சம் தளர்ந்து போய் இருப்பீங்க. ஆனால் பொதுவாக கும்பராசியில் பிற அதிர்ஷ்டக்காரங்க தானுங்க. அவங்களுக்கு அடுத்தடுத்து வர்ற தசைகள் கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். இந்த வரும் வருடமும், அதாவது 2026 உங்களுக்கு மேன்மேலும் வளர்ச்சியை தர வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஸ்ரீ மாதீஸ்வரனையும் கணக்கன்பட்டி சித்தரையும் வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க நண்பர்களே.